ஓம் நமோ நாராயணாய. நரசிம்மர் பாசுரங்கள். எங்கானே யுய்வர் தானவர் நினைந்தால் ரணிய நிலங்கு பூணகலம் பொங்கு வெங்குருதி பொன்மலை பிளந்து பொழி தரும் அருவியொத்திழிய வெங்கண் வாழையேற்றோர் வெள்ளி மாவிலங்கல் வெண்ணுரக் கனல் விழித்தெழுந்தது அங்கனே யோக்க அரியுருவானான் அரங்கமா நகரமர்ந்தானே. ரண்யன் அடைந்த துன்பத்தை அசுரர்கள் சிந்தித்தால் எப்படி உயிர் தெரித்திருப்பர்? ரணியனுடைய மார்பிலிருந்து பொங்கும் இரத்தமானது மேரு மலையை பிளந்து கொண்டு வெள்ளமிடுகின்ற அருவி போல பெருகவும் கொடிய கண்களையும் தீவிழி விழித்து எழுந்தால் எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட நரசிம்ம அவதாரம் எடுத்தவன் திருவரங்கத்தில் கோயில் கொண்டிருக்கிறான். ஓம் நமோ நாராயணாய.